விஷயத்துக்கு என்ன பண்றோம், இதுதான் முக்கியம். அடுத்தது வந்து பணம் வருது, பணத்தை தங்க வைக்கணும் இல்லையா? அதுதான் அண்டம் கண்டம் பிண்டம், தலை, கழுத்துலேருந்து வயிறு, வயிறுலேருந்து கால், இந்த மூணுமே எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான்ல வருது. அதே மாதிரி பவம் பவ அகம் பவானின்னு வரும். ஸோ இது இருக்கிற விஷயத்துல இந்த குபேர விஷயத்துக்கு என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மூணே மூணு ஜாதிக்காய், அதாவது பார்த்தீங்கன்னா மூணு ஒன் டூ த்ரீ மூணு ட்ரையாங்கிள் மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் கையில் ரெண்டு, இங்கே ஒரு ஜாதிக்காய், இங்கே ஒரு ஜாதிக்காய், கையில் முன்னாடி ஏதாவது வச்சுக்கிறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு பேக்கெட்டில் ஒன்று போட்டுக்கிறீங்க. ஆனால் மூணு ஜாதிக்காய் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த குபேர முத்திரையை போடுங்க. இந்த இடத்துல ஜாதிக்காய் இருக்கும், இங்கே ஒரு ஜாதிக்காய் இருக்கும், உள்ள ஏதோ ஒரு இடத்து பக்கத்துலேயோ உங்கள் பக்கத்துலேயோ இன்னொரு ஜாதிக்காய் இருக்கும். நீங்கள் குபேரன் முத்திரையை போட்டால் போதும். இந்த முத்திரை மூணுமே இயக்கத்தை இயங்கும். தணங்கி நிற்கக்கூடிய விஷயங்களை அழகாக பேலன்ஸ் பண்ணக்கூடியது தான் அந்த மூலிகை ஜாதிக்காய். முத்திரையும் சேர்த்து போடுறீங்க. அதோட ஸ்ரீ ஸ்ரீ குபேரவசிய ராக, ஸ்ரீ ஸ்ரீ குபேரவசிய ராக, அவ்வளோதான். இந்த ராகம் எப்படி எவ்வளோ இணையாக இருக்கும் அந்த ராக விஷயம் சுவாகன்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை அர்ப்பணிப்பதற்காக. ராக அப்படின்னாக்கா உள்ளே இழுத்து கொண்டு வருவதற்கு ஈர்ப்புக்கான விஷயம் ராக. ஸோ இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொன்னாலே போதுமான விஷயம்தான். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் காலைல குளிச்சுட்டு நமக்காக ஒரு மூணு நிமிஷம் ஒதுக்க மாட்டோமா? அப்படி ஒதுக்கணும் அப்படிங்கன்னா குபேர விஷயம் தானாக நமக்குள் சுரக்க தொடங்கும். சுரக்க தொடங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்குள்ளார ஒரு ஈர்ப்பு வந்து ஒரு மெலோனின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபேஸில் ஒரு மெலனின் சுரக்குது அப்படின்னாக்கா ஒரு கிளார் கிடைக்கும், ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஃபேஸில் ஏதோ ஒரு கலை இருக்குப்பா சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் சுரக்கும். ஸோ சுரக்க வைப்பதற்கான விஷயமும் நம்மளுடைய குபேரனை நம்ம கூட இருக்க வைப்பதற்கான ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குபேர விஷயத்துக்குள்ள வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் ஜனவசியத்துக்குள்ள வந்துடும். ஏன்னா இந்த இப்போ தனவசியத்துக்குள்ள வரும். ஸோ இப்போ சாரி ஜனவசியத்துக்குள்ள வந்துடுறோம். ஏன் ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இப்போ வந்து தனவசியத்துலேருந்து குபேரவசியம், குபேர வசியத்துலேருந்து ஜனவசியத்துக்குள்ள வரும். ஜனவசியம் தான் அட்ராக்ஷன், மக்களுடைய அந்த பேராதரவு இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனாக்கா ஒருத்தன் வந்து ஒரு பசியில் இருக்கான், அவன்கிட்ட எந்த விதமான ஃபுட்டும் இல்லை. பக்கத்தில் இருக்கவங்க ஒரு மூணு பேர்கிட்ட ஒரு ஒரு முழு முழு தோசை வச்சுருக்காங்க. பசிக்கிறவனுக்கு நம்ம கொடுக்கணும்னு கொடுத்தோம்னாக்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒன்றரை தோசை வந்து வந்துடும். இவங்களுக்கெல்லாம் பார்த்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்போ பாருங்கள், ஒன்றுமே இல்லாமல் பசியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கறது மூலியமாக நமக்கு என்ன நடக்குது? ஸோ அதுதான் வந்து பேலன்சிங் கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜனவசியத்திற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். தேன் தேனை வந்து நாக்கில் சொ தேனில் நாக்கில் தேன் வச்சுட்டு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதேமாதிரி ஈர்ப்புக்கான விஷயம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தரும் ஜனவசியம். இதுதான் ஃப்ரேம் ஒர்க். இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் இருக்கும், என்ன சக்தி இருக்கும், இதை தான் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து இந்த தனவசியத்துக்கும் ஜனவசியத்துக்கும் என்ன என்னக்கா பணம் ஈர்க்கப்படுது. ஜனவசியம் நமக்கான விஷயத்தை அள்ளித்தரக்கூடிய விஷயம். அப்போதான் ஒரு ஆக்டர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சினிமா ஆக்டர் நார்மலாக தான் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அவருக்கும் சக்தி உண்டு. எல்லா ரசிகர்களும் ரஜினி ரஜினி ரஜினின்னு ஒரு மைண்டில் வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க பேரை உச்சரிக்க உச்சரிக்க அந்த நபர் இருக்காங்களே, பேர் வைக்கிற நபர் வந்து ஷைனிங்காக பாலிஷாக மாறிட்டே இருப்பாங்க. சக்தி இதுதான் ஜனவசியம். ஜனவசியத்துக்குள் அத்தனையும் அவசியத்துக்குள் இருந்துச்சுனாக்கா அகா அகாய சக்தியாக மாறும், சக்தி மகா சக்தியாக மாறும். சொல்வாக்கு செல்வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஜனவசியத்துக்குள்ள வந்துடுது. ஸோ இதான் மகா சக்திக்குள்ள பீடமாய் நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை வெளிப்படுத்துவது கண் மூலமாகவும் நம்மளுடைய ஆறா மூலமாகவும் பயன்படுத்தினாலே போதும். ஒரு பிஸ்னஸ் செய்ய போறீங்க, அதுக்கு பணம் தேவைப்படுது. அப்போ என்ன பண்றீங்க, நாக்கில் தேன், முக்கியமானது தேன். தேன் என்ன பண்றீங்க, ஒரு ரெண்டு சொட்டு வச்சுட்டு ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சள், மங்களகரத்தை கொடுக்கும் தேன் மஞ்சள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுவே வந்து மகா ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா மஞ்சளும் தேனும். அதுக்கு நிறையா தேவையில்லை. ஒரு அஞ்சு சொட்டு நாக்கில் குளிச்சுட்டு காலையிலேயே அஞ்சு சொட்டு தேனும் ஒரு சிட்டிகை மஞ்சளும் அப்படியே நாக்கிலேயே அதாவது சுழற்சி பண்ணி மெல்லமாக முழுங்கி அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிருங்க. இது ஜனவசியத்தை ஏற்படுத்தும். அந்த காலத்துல நடிகர்கள்லேருந்து நிறைய அரசியல்வாதி வரைக்கும் பயன்படுத்தப்பட்ட ஒரு ரகசியம் ஜனவசியம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் உட்காந்து ஒரு மேடையில பேசுறதுக்கு முன்னாடி தேன் சாப்பிட்டுட்டு தான் பேசுவாங்க. ஏன்னா தேன் அதான் அதான் ஒரு ப பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நாக்கில் தேன் வச்சுட்டு பேசுறாங்க பாரு, எப்படி இனிமையா பேசுறாங்க, என்ன அந்த அளவுக்கு குரல் வளம் வரும். ஸோ குரல் வளம் வந்து ஈஸியாக வர்றதுக்காக இல்லை, வசீகரமாக போக வேண்டும், சொல்ற விஷயத்தை போய் ரீச் ஆகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இந்த தேனும் இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் ரொம்ப ஒரு செகண்ட். அடுத்தது ராஜவசியம். இருக்கிறதுலையே நம்ம முருகனை பார்த்தோம் வச்சுக்கோனாக்கா அலங்காரம் இருக்கும்போது ராஜ அலங்காரம் ஏன் வச்சாங்க? அலங்காரம்லேயே சூப்பர், பல கோலங்கள் இருக்காது. ராஜ அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா அடித்தளமே இல்லாமல் பெரிய விஷயம். அனைத்து வகையான ஐஸ்வர்யங்கள், அதே மாதிரி சொத்து சொத்து சுகங்கள், குழந்தை பேரு, சந்தான பாக்கியம், ப்ளஸ் ஆயுள், ப்ளஸ் நல்ல வாழ்க்கை, இல்லறம், இப்போ எல்லாம் சேர்ந்து ஒருத்தவங்க இருந்துச்சுனாக்காப்பா ராஜபோகமாக இருக்கிறான்னு என்று நினைப்பாங்க இல்லையா, அதுக்கு தான் இந்த ராஜயோகம். ஸோ அது வசியமாக வேண்டும் என்றால் நம்ம என்ன பண்ணணும்னா பிரதோஷம் அன்று, அதான் முக்கியமானது. கோயில் இப்போ இப்போ சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம கையில மிளகு வச்சிருப்போம். மிளகு தான் ராஜ, அதாவது உடம்புக்கு ராஜ உறுப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதையும் மிளகு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வந்தாங்கன்னா தேனில் மிக்ஸ் பண்ணி ராஜ உறுப்பும் சூப்பரான உறுப்பாக மாறும்.
அதனாலதான் ராஜ யோகம் வர வேண்டும் என்றால் கரெக்டாக பிரதோஷத்து அன்று டெய்லியுமே அதை செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பிரதோஷத்து அன்று நம்ம ஒரு கைப்பிடி மிளகு எடுத்துட்டு போயிட்டு கையிலே வச்சுக்கணும். நீங்கள் சிவன் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஒரு ஒம்பது தடவை சுற்றுங்க போதும். சுற்றிட்டு நீங்கள் நல்ல நந்தி காதில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணும், எனக்கு ராஜயோகம் கிடைக்க வேண்டும், எனக்கு அடை அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும், ஆக லட்சுமி கடாட்சம் உருவாக வேண்டும், வீடு செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும், குழந்தை இல்லைன்னா எனக்கு சந்தான பாக்கியம் இருக்க வேண்டும், வேலை இல்லைன்னா எனக்கு ஒரு உத்தியோக பிரதாசனம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நந்திகிட்ட சொல்லிட்டு சிவனை நோக்கி கையில நீங்க மிளகு வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, ஐயா சிவபெருமானே உன் கண் சிவந்திருக்க என் கண் உன்னுள் சேர்ந்திருக்க என் அன்பு முன்னோல் பெருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மிளகை வீட்டில் கொண்டு வந்து ஒரு டப்பால போட்டுக்கோங்க. எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும், டெய்லி ஒரு மிளகு சாப்பிட்டுவாங்க, ராஜவசியம் உண்டாகும். இதுல வந்து ஸ்ரீ ஓம், அவ்வளவுதான் இதோடைய அடைப்பு மந்திரம் வந்து ஸ்ரீ ஓம். ஸ்ரீ என்றால் நம்ம திறப்பு, நம்ம இந்த ஓம் அப்படிங்கிறது ஓங்காரம், இது அத்தனையுமே பொருந்தும். யார் வேணாலும் சொல்லலாம், சொல்ல முடியாதவங்க மனசுக்குள்ளேயும் சொல்லலாம் இல்லையா? நீங்க ஸ்ரீ மட்டும் சொல்லுங்க, ஸ்ரீ இம்மும் சொல்லிக்கலாம், அது வார்த்தை, எல்லாமே வார்த்தை தான். இன்னைக்கு வந்து டிவோஷனாக நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். அதனால ஸ்ரீ இம் சொல்ல முடியாதவங்க ஓம் சொல்லுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ ஓம். எப்படி மிளகு ஒரு மிளகை சாப்பிட்டுட்டு சிவனை நினைச்சுக்கிட்டு எனக்கு ராஜயோகம் வரும், ராஜவசியம் உண்டாகும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க ஸ்ரீ ஓம், அவ்வளவுதான். இது இருந்தாலே வாழ்க்கை செல்வ வளம் கூடும். இங்கதான் நம்ம வச்சிருக்கோம் தனவசியம், குபேரவசியம், ஜனவசியம், ராஜவசியம். இது எல்லா ராசிக்குமே பொருந்துற விஷயம். இன்னைக்கு ஏன் இந்த லைவ்ல இதை இன்னைக்கு சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு நல்ல நாள், இந்த ஒன்னே போதுமான விஷயம்தான் உங்களுக்கு. அத்தனை வகையான உங்களுக்கு என்னென்னலாம் வேணும், என்னென்னலாம் உங்களுக்கு கிடைக்கும், என்னென்னலாம் உங்களுக்கு வந்து தடைகளாக இருக்கிறது, என்னென்னலாம் உங்களுக்கு வந்து அம்ச கலசமாக மாறும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷார்ட்டாக இன்னைக்கு வந்து ஒரு லைவ் நம்ம கொடுக்குறோம். ஸோ வருங்காலத்துல வந்து
ஜி, இப்ப கூட பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஆறு பேர் பார்த்துட்டு இருக்காங்க லைவ்ல.
சூப்பர் சூப்பர்
இந்த செகண்ட்ல எழுநூத்தி எண்பத்தி ஆறு பேர் லைவ்ல வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
உங்கள்கிட்ட பேச வேண்டும் சார், அதுக்காக தான் நீங்க ஆவலோன்னு காத்திருக்கிறோம் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. போன லைவ்ல பார்த்த வீடியோஸ்லாம் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்காங்க நிறைய.
கண்டிப்பாக.